Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆதார் டாக்குமெண்ட் அப்டேட் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவாக நான் உங்களுக்கு பண்ணி தர போகிறேன், பண்ணி காட்ட போகிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை பார்த்து நீங்களே கூட வந்து அந்த டாக்குமெண்ட் அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? யாருக்காச்சும் பண்ணணுன்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் அப்டேட் வந்து பண்ணித்தரேன். இது யார் யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து வருஷமாக நீங்கள் எந்த விதமான கரெக்ஷன் எதுவுமே வந்து நீங்கள் பண்ணல அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த அப்டேட்டை வந்து பண்ணலாம். இது வந்து கம்பல்சரி அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு U I D A I அப்படின்ட்டு சர்ச் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேவா? ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜ் வந்து கேட்கும். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கிலீஷ் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணுறேன். ஓகேவா? இதுதான் ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட். அதாவது U I D A I அப்படின்ட்டு சொன்னேன் இல்லையா, அதாவது Unique Identification Authority of India அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதில் அப்படியே நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து வரும். ஓகேவா? டவுன்லோட் ஆதார் அப்படின்ற ஒரு ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் தான் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். கெட் ஆதாரில் டவுன்லோட் ஆதார் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி இதில் வந்து டேஷ்போர்ட் அப்படின்ற மாதிரி இருக்கு பாருங்கள். ஜஸ்ட் இது இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி இதில் லாகின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கேட்குது. இதற்கு வந்து உங்களுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா, ஒன்று வந்து ஆதார் நம்பரு, அது கூட வந்து உங்களுக்கு ஆதார் கூட லிங்கான மொபைல் நம்பர். ஓகேவா? அதற்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். நான் லாகின் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுறேன். இதை இதை பாருங்கள் என்னென்ன கேட்குது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஆதார் நம்பரு என்ட்ரி பண்ணிக்கோங்க, டுவெல் டிஜிட் ஆதார் நம்பரு. அதுக்கப்புறம் கேப்சா, இங்கே இருக்கிற கேப்சாவை அப்படியே டைப் பண்ணி போடுங்க. ஓகேவா? போட்டுட்டு இங்கே வந்து கீழே லாகின் வித் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அப்படின்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வந்து சென்ட் ஆகும். ஆதார் லிங்கான மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகும். சென்ட் ஆனதை எடுத்து இதில் போட்டு நீங்கள் வந்து லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகிடும். ஓகேவா? ஓகேவா நான் ஓடிபி சென்ட் பண்ணிட்டேன். இங்கே ஓடிபி வந்து கேட்குது பாருங்கள். உங்களுக்கு ஓடிபி வந்து வந்திருக்கும். அந்த ஓடிபி எடுத்து போட்டு இங்கே லாகின் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? உங்களது வந்து இப்போ லாகின் வந்து ஆகிடுச்சு. இதில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நாலாவது ஆப்ஷனாக டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நம்ம இப்போ வந்து அப்டேட் வந்து பண்ண போகிறோம். இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். Upload your proof of identity, proof of address, ரெண்டு வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஜூன் பதினாலாம் தேதி வரலும் நீங்கள் இதை ஃப்ரீயாக பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க டேட்டு. பட் இந்த வாட்டி பண்ணுவாங்களான்ட்டு கரெக்டாக சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இப்போ எப்படி aadhar pan link பண்ணலான்னா ஃபைன் கட்டி பண்ணின்னு இருக்கோம்ல, ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டி, அந்த மாதிரி இதுக்குமே வந்து வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆதார் பேன் லிங்க் பண்ணாதவங்க, பேன் கார்டில் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். சரிங்களா? இது வந்து ரொம்பவே வந்து முக்கியமானது, எல்லோரும் வந்து பண்ணிக்கோங்க. இந்த டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? கிளிக் பண்ணிட்டு அதுதான் வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி proof of identity and proof of address ரெண்டுமே வந்து அப்லோட் பண்ணணும் நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் இது வந்து ஃப்ரீயாக காஸ்ட்டில் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் வந்து கொடுப்போம். அதுதான் இன்னும் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து கொடுப்போம். இதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? உங்களோட நேமு, ஆதார் நம்பரு, உங்களோட அட்ரஸ்ஸு அதெல்லாம் கொடுத்து இங்கே ஓகே, ஆமாம் என்னோடய டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டு அப்படின்ட்டு கொடுத்து நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்பிக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜேபிஜி, பிஎன்ஜி இல்லை பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா please upload proof of identity அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். இதில் வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியாக நம்ம என்னென்னலாம் சப்மிட் பண்ணணும் பண்ணலாம் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு, நான் மெயினானதை நிறைய கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு மெயினானது மட்டும் சொல்கிறேன். ஓகேவா? எல்லாருக்கிட்டையும் இருக்கிறது டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட்டு, அப்புறம் வந்து கிசான் ஃபோட்டோ பாஸ்புக், அதை அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வரும் இல்லையா, அதை தான் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்ஆர்ஜி கார்டு அது வச்சுருந்தாலும் அப்லோட் பண்ணலாம். டென்த்து மார்க் ஷீட் இருக்கு இல்லையா, டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு அது கூட அப்லோடு பண்ணலாம். அப்புறம் மேரேஜ் சர்டிஃபிகேட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேபாள் பூட்டானை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அதனோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்லோட் பண்ணலாம். பேன் கார்டு, இது வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு சொல்கிறேன். ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கு வேறு கேட்பாங்க, அதையுமே நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். சரியா? இப்போ வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி தான் வந்து பா பார்த்துன்னு இருக்கோம். அதுக்கப்புறம் வேறு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னா ration கார்டில் உங்களோட ஃபோட்டோ இருந்தால் அதையுமே வந்து கொடுக்கலாம். அப்புறம் பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தால் அதனோட ஐடி டீட்டெயில்ஸு, அப்புறம் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி சர்டிஃபிகேட் இது ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். பிசி, எம்பிசி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் அதுவுமே கொடுக்கலாம். ஸ்கூல் டிசி அதுலேயுமே வந்து ஃபோட்டோ இருக்கா அப்படின்றது வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேர்ட் ஜெண்டராக இருந்தால் அதனோட ஐடி கார்டு, அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடி கார்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணுறது உங்களோட நேமு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அதில் கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே கொடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஓட்டர் ஐடி சூஸ் பண்ணிட்டோமா, இந்த வியூ டீட்டெயில்ஸ் அண்ட் அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்னு இருக்குல்ல, இதில் வந்து கண்டினியூ டு அப்லோடுன்னு கொடுத்து உங்களோட டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் அப்லோட் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி தான் அட்ரஸில் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ இதில் சூஸ் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இதில் வந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஓட்டர் ஐடி கார்டு அப்லோட் பண்ணிக்கலாம், வாட்டர் பில்லு அதனோட ரெசிப்ட்டு அதை அதை அப்லோட் பண்ணிக்கலாம், தேர்ட் ஜெண்டராக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் தாசில்தார்கிட்ட வாங்கின சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருந்தால் அது, அப்புறம் எம்பி எம்எல்ஏ அவங்கக்கிட்ட ஏதாச்சும் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ் வச்சு அப்லோட் பண்ணிக்கலாம். S C S T O B C certificate, ration card, அப்புறம் வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ரெசிப்ட் இருந்தால் அதனோட details, Indian passport, gas connection, E B bill, அதான் இதெல்லாம் அட்ரஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? த்ரீ மந்த்ஸுக்குள்ளே இருக்கணும், அதை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்தையுமே அப்லோட் பண்ணிட்டு இங்கே டிக் மார்க் கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் வந்து ஆகிடும். ஓகேவா? இதற்கு இப்போதைக்கு எந்த விதமான சார்ஜஸ்மே வந்து கிடையாது. உங்களோட டேஷ்போர்டை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா கூட உங்களோட டாக்குமெண்ட்டு அப்டேட்டுக்கான ஸ்டேஜுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதில் வந்து இந்த மாதிரி வந்து காட்டும். நான் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணதுனால அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டட் அப்படின்ற மாதிரி வந்துடுச்சு. உங்களுதுமே வந்து நீங்கள் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். லாஸ்ட்டாக உங்களது சப்மிட்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் ஒன்று டவுன்லோடும் வந்து பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் உங்களுக்கு எல்லாமே வந்து அப்லோட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கும். சரிங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட்டு காப்பியுமே வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகே, உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் வந்து இப்படி தான் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ சர்வீஸ் ரெக்வெஸ்ட் நம்பர், அதாவது இப்போ நம்ம அப்ளை பண்ணோம் இல்லையா, அதுக்கான அப்லோட் பண்ணோம் இல்லையா, அதுக்கான டீட்டெயில்ஸ் நம்பர் தான். அதுக்கப்புறம் இன்வாய்ஸ் நம்பரு, அமௌண்ட்டு பெய்டு, அது வந்து ஒன்றும் இல்லை, ஜீரோ ருபீஸ் தான். அப்புறம் என்றைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட் அப்டேட் வந்து பண்ணீங்க அப்படின்ட்டு அதனோட டீட்டெயில்ஸ். ஓகேவா? சிம்பிள் தான், ஈஸியாகவே எல்லாருமே வந்து பண்ணலாம். யாருக்காச்சும் பண்ணணும்னாலும் நான் பண்ணித்தரேன். பட் நீங்கள் வந்து மற்ற கரெக்ஷன், ஆதார் கரெக்ஷன்லாம் பொதுவாகவே நேரில் தான் போயிட்டு பண்ணணும், ஆன்லைன்லலாம் பண்ண முடியாது. அட்ரஸ் சேஞ்ச் மட்டும்தான் வந்து ஆன்லைனில் பண்ண முடியும். சரிங்களா? நீங்கள் இந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும் அப்படின்னால மட்டும் நீங்கள் என்ன டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். மற்றபடி பேன் கார்டு லிங்க் பண்ணுறது அது ஏதாச்சும் இருந்தாலும் நான் பண்ணித்தரேன். ஓகேவா? எதுவாக இருந்தாலும் இ சேவையில் சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணுறது அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் எனக்கு தாராளமாக வந்து மெசேஜ் பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் உடனுக்குடையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஆதார், பேனு, ஜாப் அப்டேட் எல்லாமே இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ரீசெண்ட் வீடியோஸும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலில் ரெகுலராக டெய்லி வந்து வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.